பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோனா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை இரண்டு. ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளைகளில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன். நீர் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தீர். பாதாளத்தின் நடுவில் இருந்து உம்மை நோக்கி கதறினேன். என் குரலுக்கு நீர் செவி கொடுத்தீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த புதிய மாதத்திலே புதிய ஆற்றலை தருவதற்காக, எங்களை அரவணைப்பதற்காக, எங்களை நீர் தேடி வந்து எங்களை அன்பு செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, கடந்த மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உமது மகனாக மாற்றி நாங்கள் செய்த தவறின் நிமித்தம் எங்களை கண்டித்து தண்டித்து விடாதபடி உமது கனிவு மிக்க இதயத்தாலும் இரக்கத்தாலும் அன்பாலும் பொறுமையாலும் எங்களை தாங்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த நாட்களிலே கடந்த மாதத்திலே எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த பொழுதும் அந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் அற்புதமாய் எங்களை ஆசீர்வதித்தீரே. புயல் காற்றை போல எங்களுடைய வாழ்க்கையிலே சோகம் வந்த பொழுதும் அந்த சோகத்தில் இருந்து எங்களுக்கு மீட்பை கொடுத்து இந்நாள் வரை பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் நீர் வேலி அடைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை அனுதினமும் நீர் கவனிக்கின்றீர், எங்களை பொறுப்பெடுத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் மீண்டும் ஒரு மாதத்தை எங்களுக்கு கூட்டி கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அநேக மக்கள் இந்த மாதத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஆவலோடு இருந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதத்தை அவர்களால் காண முடியவில்லை. நீர் எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதத்திலே உம்மோடு இருக்கவும் உமது அருள் ஆசிரை பெற்றுக்கொண்டு எப்பொழுது உமக்கு நன்றி செலுத்தி உமது திட்டத்திற்கு ஏற்ப நடக்கவும் எங்களுக்காக இறை வார்த்தையை கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே.
ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளைகளில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீர் என் மன்றாடுக்கு செவி சாய்த்தீர் என்றும். ஆம் தகப்பனே, இந்த வார்த்தை உண்மையானது, உயிர் உள்ளது. நீர் எங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து இருக்கின்றீர், எங்களுடைய மன்றாட்டை கேட்டு இருக்கின்றீர். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கை ஒரு நடுக்கடலில் தத்தளிக்கக்கூடிய ஒரு கப்பலை போல் இருந்த நேரத்திலும் கூட, எங்களை சூழ்ந்து வெள்ள பெருக்கு வந்த பொழுதும் கூட, நீர் வல்லமையான உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்திருக்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் உம்மையே நம்பி இருக்கின்றோம், உம்மையே தேடி வந்திருக்கின்றோம், உம்மையே நாடி வந்திருக்கின்றோம். உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது சுவாமி. எனவே தான் மன மாற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி நீர் அணு தினமும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை மீண்டும் உமது பிள்ளைகளாக சேர்த்துக் கொள்கின்றீர். ஆண்டவரே, கடந்த மாதத்தில் எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கின்றோம், பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருந்திருக்கின்றோம், கர்வத்தோடும் பொறாமையோடும் கோபத்தோடும் அகந்தையோடும் அலைந்து திரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உடல் பூர்வமான இச்சைகளில் விழுந்து எங்களையே கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி அவதூறு பேசி இருக்கின்றோம். குடும்பத்திலே மன கணவன் மனைவி அன்பு செய்யாதபடி, மனைவி கணவனை அன்பு செய்யாதபடி, அவர்களுக்கு இடையே இருந்த பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் இந்த நாளிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தீ செயல்களையும் தீய வழிகளில் இருந்தும் அவர்கள் வெளியிலே வந்து கொடும் செயல்களை விட்டொழிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அனைவரையும் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. உமது மாசு மறுவற்ற பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் அவர்களை உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி ஒவ்வொரு நாளும் தாங்கி அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நாளில் இருந்து நான் பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன், தீய செயல்களை விட்டு விடுவேன் என்று முடிவெடுத்து உம்மிடம் ஒப்புரவாகி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் உமது கூக்குரலை இகந்ததாய் இருக்கும்படியாகவும் உமது செவிக்கு எட்ட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நினிவே மக்கள் மனம் மாறியதை போல் இந்த நாளிலே மனம் மாறி உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை தொடும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க மாட்டேன், நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன், இந்த நோயில் இருந்து எனக்கு விடுதலை கிடைப்பது இல்லை, மருந்து மாத்திரை வாங்கக்கூட வழி இல்லை, மருத்துவமனைக்கு செல்லக்கூட என்னுடைய கரங்களில் எதுவும் இல்லை, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நேரத்திலே உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் என் ஆண்டவரை நோக்கி கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஆமோஸ் மூன்று இரண்டிலே வாசிக்கின்றோம், உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது பிள்ளைகளை அறிந்திருக்கின்றீர், அவருடைய நோய்களை உணர்ந்திருக்கின்றீர், அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை இந்த நேரத்திலும் உமது திரு சமூகத்தில் சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, வேதனையை உமதிடம் ஒப்புரவாக்கி இந்த நேரத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய உடல் உள்ள சுகத்தை கொடுக்கும்படியாகவும் மருத்துவர் கண்களில் தயவு கிடைத்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு மீண்டும் தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அன்னை மரியாள் சொன்னது போல ஆண்டவரால் முடியாது எதுவும் இல்லை என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களோடு கூட இருக்கின்றீர், வாழும் தெய்வமாக இருக்கின்றீர், உயிரோடு இருக்கின்றீர். எனவே தான் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் தருகின்றீர். இதோ அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மோடு ஒப்புரவாகி தீச்செயல்களை அறிக்கையிட்டு நோய்களை ஒப்புரவாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரே கல்வாரி பாடுகளை தியானித்து உமக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோருக்கும் மன மாற்றத்தை கொடுத்து மன நிம்மதியோடும் அமைதியோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் எரேமியா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையிலே, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செவி கொடுக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காகவே இந்த மாதத்தில் அதிகாலையிலே எழுப்பி உம்மை நோக்கி ஜெபிக்க உதவி செய்திருக்கின்றீர். எல்லோரையும் ஆசீர்வதியும் அப்பா. எல்லோரும் இந்த மாதத்திலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் விரும்பக்கூடிய மகனாக பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட கடந்த மாதத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, பனிமத தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் பூண்டி மாதாவே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த மாதத்திலே உமது மகனிடம் பரிந்து பேசி உம் உமது உமது திரு குடும்பத்தோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.